புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டத்தில் உள்ள ஊர் மதியநல்லூர். இந்த ஊர்ல உள்ள பெரிய குளம் என்று அழைக்கப்படும் கண்மாய் ஒன்றில் முத்தரையர் மன்னர் ஒருவர் எழுப்பிய குமிழித்தூம்பு காணப்படுகிறது. குமிழித்தூம்பு மதகு என்பது தமிழ்நாட்டு ஏரிகளில் தேக்கி வைக்கும் நீரை பாசனத்திற்கு திறக்க அறிவியல் பூர்வமாக அமைத்த ஒரு அமைப்பு ஆகும். இது தேவையான அளவு மட்டும் தண்ணீரை வெளியேற்ற உதவ ஒரு கற்பட்டி போன்று அமைத்திருக்கும். இந்த கல்பட்டி மேலே அரையடி விட்டத்தில் துளை இருக்கும். இந்த துளைக்கு பெயர் நீரோடியாகும். இந்த துளையை குழவி போன்ற ஒரு கல் கொண்டு மூடியிருப்பார்கள். பெட்டியின் தரைமட்டத்திலும் சிறிய அளவிலான 2-3 துளைகள் இருக்கும். இவற்றை சேரோடி என்பர். ஏரியின் தரைமட்டத்திற்கு கீழே இந்த கல்பட்டியில் உள்ள துளை வழியாக தண்ணீர் செல்லும் வகையில் குழாய் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். பாசனத்திற்கு தண்ணீர் வேண்டிய போது துளையில் உள்ள குழவிக்கல்லை தண்ணீருக்குள் மூழ்கிச் சென்று எடுத்து விடுவர். அப்போது ஏரியின் நீரோடி துளை வழியாக 80 விழுக்காடு நீரும் சேரோடி வழியாக 20 விழுக்காடு சேறு கலந்த நீரும் வெளியேறும். இதனால் ஏரிக்குள் வண்டல் மண் படிவது குறையும். இத்தகைய முக்கியமான குமிழித்தூம்பு மதகினை சாத்தன் மாறன் என்னும் முத்தரைய மன்னர் ஒருவர் மக்களின் நலனுக்காக செய்வித்துள்ளார். இக்குமிழித்தூம்பின் வலதுபுற தூணில் உள்ள கல்வெட்டில் இத்தகவல் உள்ளது. ஸ்வதி ஸ்ரீ சாத்தன் மாறன் செய்வித்த குமிழி என்று இக்கல்வெட்டில் உள்ளது. இந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில்தான் திருமயம் கோவில் அவரது தாயார் பெரும்பிடுகு பெருந்தேவி என்பவரால் புதுப்பிக்கப்படுகிறது. இவருக்கு விடேல் விடுகு விழுப்போதி அரசன் என்னும் பெயரும் உண்டு.
சஸ்தி ஸ்ரீ சாத்தன் மாறன் செய்வித்த குமிழி. குமிழி தெரியுதா?
ம்.
இல்லையே, நல்லா தெரியுதா?
ம். வா.
அன்னைக்கு காலத்தில் வந்து குடிமராமத்துன்னு சொல்கிறாங்களே, அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து தண்ணியை குளத்தை தூர் வாருவாங்க.
ம், குடி. ம்.
இது இந்த டெக்னிக்கில் ஒரு பெனிஃபிட் என்னன்னா, சேரும் நீரும் பிரித்து கொடுக்குங்க அந்த டெக்னிக்.
ம்.
சேரோடி துளைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
திறக்கும்போது தனியாக சேறு தனியாக போயிடும், வெறும் தண்ணி மட்டும் தான் போகும்.
ம். ம்.
அது முத்தரைய மன்னன் எழுப்பித்த குமிழி. ரைட்டு வெளில போயிட்டு ரைட்டாக வைப்பாங்க.